அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மராட்டிப்பாளையம் அருகாமையில் இருக்க கிருஷ்ணாபுரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். கிருஷ்ணாபுரத்துக்கு எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ராட்ச மரத்தை பார்க்கறதுக்கு தாங்க வந்திருக்கோம். ருத்ராட்ச மரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இமயமலையில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துடைய மகிமை பற்றி நம்ம இங்கே வசிக்கக்கூடிய ஐயா கிட்ட கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்கள் பேர் ஐயா?
வணக்கம் வணக்கம் ஐயா. துரைசாமி.
துரைசாமி ஐயா. இந்த ருத்ராட்ச மரம் எவ்வளோ நாளாக இங்கே இருக்குது?
இதுக்கு குறைஞ்சது இப்போ ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
ஐம்பது வருஷத்துக்கும் மேலே இருக்குன்றீங்க.
ஆயிரம் ஆயிருக்கும்.
இது எப்படி தோன்றுச்சுன்றது எதுனா வர வரலாறு தெரியுங்களா?
அதெல்லாம் வர வரலாறு தெரியாது. ஏன்னாக்கா நம்ம வராதுக்கு முன்னே இது இருக்குது.
நீங்களே பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மரம்
இங்கே இங்கே நம்ம உங்கள் கிருஷ்ணாபுரத்துக்கு வந்த பின்னால் அதுக்கு முன்னே இல்லை.
ஆ கிடையாது.
இது அவ்வளோ அவ்வளோ செடியாக இருந்தது தெரிஞ்சு நாங்கள் தெரியல.
சரி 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 இருக்க இருக்க வளரும்போது தான் இது ருத்ராட்ச மரன்றதே உங்களுக்கு தெரிய வந்துச்சு.
இருக்க இருக்க நாலாவது ஐம்பது வருஷம். ஆமாம், ருத்ராட்ச மரம். ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இந்த மரத்தோடைய மகிமை என்னங்க ஐயா?
இது எல்லா பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாம்னாக்கா அந்த உத்ராட்சி மாலை அணிவிச்சாவே சிவனுக்கு போட்ட மாலை அணிவிச்ச மாதிரி நம்மளுக்கு செய்யுது. அது ரொம்ப ரொம்ப ஸ்லாக்கியம், ரொம்ப நல்லது.
ம் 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 ம்
யாரையும் எந்த விதமான தீங்கு திட்டங்கள்லாம் வரக்கூடாதுங்க கிட்ட.
சரி சரி.
நல்லது.
ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இங்கே நம்ம வந்தோம்னா இந்த மரத்தடியில் இந்த நிழல்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனாவே அந்த சந்தோஷன்றது
ஆமாம், கொஞ்ச நேரம் உக்காந்தானாக்கா உனக்கு எல்லாம் தீர்ந்துடும்,
ம்
நிம்மதின்றது எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் தீர்ந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, கஷ்டம்.
ஐயா இந்த ருத்ராட்ச மாலை எதுக்கு ஐயா போடுறது மேக்ஸிமம்? இந்த ருத்ராட்ச மாலை இந்த ருத்ராட்ச மாலையில் ஒரு அஞ்சு முகன்றாங்க, ஆறு முகன்றாங்க. இந்த முகத்தில் கோடுகள்.
இந்த கோடுகள் தான், இந்த காயில் கோடு இருக்கும், ஒரே கோடு ஒரு காயில் இருக்கும்.
ம் ஆமாம்.
அது ஒரு ஒரு தலை இது, அது ரெண்டு இருக்கும், ரெண்டு கோடு
ம் ம் சரி சரி. ம் ம் ம்
அஞ்சு முகம், ரெண்டு முகம்
இருத்தலை, ரெண்டு முகம்.
சரி.
அது அது மாதிரி ஒன்று அஞ்சு முகம் வரை, பத்து முகம், பன்னெண்டு முகம் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
சுற்று வரும் ஒரு ரெண்டு.
ஆ சரி சரி சரிங்க. ஏன்?
அதனுடைய மகிமை தான் இவ்வளவு. அந்த ஒரு தலை இதை கண்டுறது கட்டினாக்கா, கையில் கட்டிக்கினாக்கா நல்லது, எல்லா ச ஒரு விசேஷங்களும் நான் நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை, ஐதீகம்.
ம் சரிங்க. ம் ஆ ம் ஐதீகம்.
ஆமாம்
ஐயா இந்த பொ பொதுவாக இந்த மாலையாக இப்போ நூற்றி எட்டு மாலையாக ருத்ராட்ச மாலை போடுறாங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ அந்த மாலையை போடும்போது எந்த மாரி வைப்ரேஷன் தெரியுது? நீங்கள் அதை அணிவிச்சிருக்கீங்களா? அனுபவம் எதுனா இருக்குங்களா உங்களுக்கு?
எல்லாம் நல்லது. அது அனுபவிச்சா உனக்கு எல்லா நல்ல பலன்களும் நடக்கும்.
கண்டிப்பாக.
எந்த விதம் நம்மளுக்கு தோற்றம், நம்மளுக்கு தப்பான செயல் நடக்காது.
ம் ம் கண்டிப்பாக. ஐயா மே மேற்கொண்டு இந்த மரத்தினுடைய மகிமை வேறு எதுனா இருக்குங்களா இதுக்கு?
இதுதான் மகிமை. இங்கே இருக்கிறது தான் ரொம்ப இமை. நீ சொன்னீங்களா இது மாதிரி இமயமலையில் எங்கன்னா இருக்க வேண்டியதாக அது விசேஷமாக.
ம் ம் சரி.
இல்லை, இமயமலையில் இருக்கிறதோட நேபாளிலையும் இருக்குதுங்க.
ஆ,
ம் ம்
நேபாளிலும் இருக்குது.
நேபாளிலும் இருக்குது, நேபாளிலும் இருக்குது.
ம்
இந்தியாவில் நம்மளுக்கு முதல் முறையாக இந்த இடத்துல தமிழ்நாட்டில்ன்றது
முதல் இங்கே தான், இங்கே தான், வேறு
ம்
இந்த இடம் தான்.
எங்கேயும் கிடையாது.
இங்கே தான்.
ஆமாம், முத்ரா இது
சரி சரி.
இமயமலையிலேருந்து
பார்க்கறதுக்கே நிறைய இடத்துல வெளியே இடத்துல தான் வந்துக்கிறாங்க பார்க்குறது.
வெளி இடத்துலேருந்து இந்த மரத்தை பார்ப்பதற்காகவே.
இந்த ஜப்பான்காரங்க இங்கே வந்து கட்டினாங்க, அது அவங்க கட்டி போனது இதெல்லாம்.
அப்படியா? சரி சரி.
ஆமாம், இதை யாரும் தீண்டக்கூடாது, செய்யக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது.
இந்த இந்த உத்ராட்ச மரத்துக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து
ம்
ஆ
ம்
அன்னதானம் போட்டுருக்காங்க. அவர்
ஆ அன்னதானம் போடுது.
அப்படியா?
இமயமலை அடிவாரத்துலேருந்து வந்த சாமியை தங்கியிருந்தது அந்த
ஆ அவர் தான்,
ம் ம் ம்
அந்த செட்டு தான் அது.
அவருக்கு அவர் தான் வந்தார்.
அவர் ஏசி ரூமு
அப்படியா? ஆ
ஆ எல்லாமே
வித் டிவி கொடை எல்லாமே போட்டு அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம்.
ம் அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அவர் வந்து இங்கே சாப்பிட்டு ஒரு வேலையை சாப்பிட்டு அவர் தான் இங்கே அவர் தான் பூஜை பண்ண
ஆம்.
நாற்பத்தெட்டு நாளாக அவர் வந்து மண்டல பூஜை பண்ணி விட்டு தான்
நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணார்,
அப்படியா?
போனார்.
மண்டல பூஜை பண்ணார்.
சரி சரி.
அதுக்கு மேல்பட்டு இருக்க இருக்க தான் அவருக்கே சரியில்லை எங்கன்னு சொல்லிட்டு யாருமே கோயில் கட்டுறதுக்கு மனசு விளையாட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு அப்ஜெக்ஷன் பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட் பண்ணி அவரும் போயிட்டார்.
ம் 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 ஆ சரி சரி.
பட நடிகர் ரஜினிகாந்த் வந்து தெரிஞ்சு
ஆ அவங்க கூட
ம்
அவர் அசிஸ்டண்ட்டை அமுச்சு விட்டு எல்லாத்தையும் பார்க்க சொல்லி அவர் வந்து போனார்.
ம் அப்படியா?
ஆ அவங்க கூட ரஜினிகளும் வந்து போகிறாங்க.
ஆ
சரிங்க. இது இந்த வீடியோ மூலிமா நீங்கள் அரசாங்கத்துக்கு எதுனா கோரிக்கை வைக்கிறீங்களா?
அரசாங்கத்தை நம்ம என்ன கேட்டாலும் அவங்க தான் இல்லைன்ட்டாங்களே, மறுத்துட்டாங்களே.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு ஒரு கோயில் கட்ட சொல்லி நாங்கள் சொன்னோம்.
ம் ம்
எவ்வளவோ சொன்னோம். கோயில் கட்டினா ரொம்ப விஷயம் நீட்டுங்க, கடைங்க நல்லா, வீடுங்க நல்லா ப பக்கத்தில் எல்லாம் நல்லா
சரி.
இந்த வீடு கோயிலுன்றதோட கோயில் கட்டணும்னா நாலு பேர் நல்லது பண்ணணும்,
இந்த ஃபேமஸ் ஆகிருக்கும். ஆ ஆ ம்
ம்
நல்லது நடக்குன்றதுனால தான்.
அன்னதானம் அந்த நாற்பத்தெட்டு நாளும் நல்லா அன்னதானம் நடந்துச்சு.
அப்படியா?
ஆமாம்
சந்தோஷம் சந்தோஷம். சரிங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலூர் மாவட்டம் மராட்டிப்பாளையம் கிருஷ்ணாபுரத்தில் தாங்க இந்த ருத்ராட்ச மரம் இருக்குது. இந்த ருத்ராட்ச மரம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே இங்கே இருக்கிறதா இவங்க பக்தர்கள் நண்பர் நம்புகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இல்லை இருக்குது, சிலையே இருக்குது.
ஆமாம் இருக்கு, அவரும் இருக்கார் அதுங்க.
ம் கண்டிப்பாக.
வாங்க அப்படியே வாங்க, நான் காட்டுறேன்.
ம் அப்படியே அந்த க பாதங்கள்லாம் இருக்குது. போ போங்க.
வாங்க நண்பர்கள், நம்ம போயிட்டு சிவபெருமான் இருக்கிற இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து நம்ம போயிட்டு சிவபெருமானை தரிசிக்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க நண்பர்கள். ஓம் நம சிவாய.
ஆ அங்கெல்லாம் கூட நிறைய பேர் இருக்கு. ம் எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி அது அப்படியே தான் இருக்கும். பாறை அளவுக்கு மேலே வந்த அளவுக்கு அந்த இது விழுந்துச்சு தண்ணி. அப்போ கூட
அந்த பூ போட்டு வச்சுக்கிறாங்களா அது வரைக்கும்
ஆ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராட்ச மரம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே பெருமாளே இங்கே படுத்து கொண்டு இருக்கிற காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த எப்படி இந்த பெருமாள் எப்படி உருவானாருன்றது நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, இந்த பெருமாள் உருவான விதம் வரலாறு கொஞ்சம்
சொல்கிறேங்கம்மா.
அதை பார்த்து நம்ம தெரிஞ்சு பின்னால், அது உருவம்
சொல்லுங்க ஐயா.
ஆ இல்லை கிருஷ்ணாபுரத்துக்கு யூடியூப் சேனல் ஒருத்தர் வந்துக்கிறாரு.
தெரிஞ்சு பின்னால் தான் நாங்கள் எல்லாமே இங்கே சாமி இருக்கார், ரெண்டு எல்லாம் சாமிங்கெல்லாம் இருக்காங்க.
சரி,
நான் நம்ம எல்லாம் பூஜை பண்ணுறதுக்கு ஆரம்பித்தது இதை பார்த்து ரெண்டுத்தையும் பார்த்து தான் செஞ்சோம்.
கிருஷ்ணாபுரத்தில் நம்ம கிருஷ்ணமாரண்டா ருத்ராட்ச மரத்தாண்டா யூடியூப் யூடியூப் ஒருத்தர் வந்துக்கிறாரு.
இது எவ்வளோ நாள் ஐயா, எவ்வளோ நாளைக்கு முன்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிங்க இது?
ஏதோ ஐம்பது வருஷத்துக்கு முன்னே இருக்கு. நம்ம இப்போ இன்றைக்கி நேற்று பார்த்தது.
ஆ யூடியூப்னு ஒரு சேனல் வச்சுக்கிறாங்கடா.
அப்படி ஐம்பது வருஷத்துக்கு முன்பாகவே இதை பா
ஆ
அவங்க வந்து பேட்டி எடுக்கிட்டு வந்துக்கிறாங்க.
பார்த்து கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆ
சரி சரி. அடுத்ததாக இந்த சுயம்பு லிங்கம்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், சுயம்புலிங்கம் அது.
இது எப்படி ஐயா?
இதை நோண்டி எடுக்கும்போது மண் வாரும்போது அவர் சுத்தமாக கிளியராக செய்யும்போது அது இவர் தனியாக இருந்துச்சு.
ஆ ம் ம்
இன்னும் அது தனியாக தனியாக எடுக்கணும்னு பார்த்தா அதுக்குள்ளே அப்ஜெக்ஷன் எல்லாம் செஞ்சுட்டாங்க பிரம்மா.
அப்படிங்களா? இப்போ தோண்டி எடுக்குமா பல இது இருக்குன்னு சொல்ல வரீங்க
ஆ
யூடியூப்
இங்கே.
ஆ எல்லாம் இருக்குது,
சேனல் பேரா
ஆ சரி சரி.
எல்லாம் இருக்குது. ம்
இது சுயம்பு லிங்கம் இங்கே பாருங்கள்,
Vellore Ajithkumar
ஆ
இங்கே சுயம்பாவே இங்கே வந்திருக்கு.
முந்நூற்றி அறுபது.
ஆ சுயம்பு சுத்தமாக அது கூட நோண்டி மூடி இருக்கு.
இந்த இங்கே பாருங்கள்.
இப்போ மண்ணெல்லாம் மூடி இருக்கு.
ம் இன்னும் இது பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த சிவபக்தர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்க.
இன்னும் சுத்தமாக எடுத்து கிளியராக இருக்குது நல்லா. ஆ நல்லா சுத்தமாக. ஆ ம்
ஏன்னா இங்கே சுயம்பாவே லிங்கம்ன்றது தோன்றியிருக்கு. இந்த லிங்கத்தை நம்ம எங்கெல்லாம் சுத்தம் செஞ்சோமோ இன்னும் பல லிங்கங்கள் கிடைக்குன்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆ எதிர்ப்பா இருக்குது.
அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இங்கே மராட்டி பாளையத்துக்கு வந்தீங்கன்னா ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர், இங்கே இருக்க வசிக்கக்கூடிய பக்தர்களுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில்.
கிருஷ்ணாபுரம்
அவங்கக்கிட்ட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணி தொடர்பு கொண்டு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த சிவபெருமானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஐயா, இவ்வளோ தெளிவான விளக்கம் சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ பாதங்க பாருங்க.